வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாசல் கதவின் வாஸ்து. வீட்டு வாசலில் இருக்க இந்த கதவு வாழ்க்கையோட கதவையும் ஓப்பன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வெறும் ஒரு டிசைன் அல்ல, இது உங்கள் வீட்டு அதிர்ஷ்டத்துக்கும் சக்திக்கும் செழிப்புக்கும் முக்கியமான ஒரு வாஸ்து புள்ளி. வாசல் கதவு எந்த திசையில் இருக்குது, என்ன நிறம், என்ன டிசைன், என்ன மாதிரியான சின்னம் இருக்குது, எல்லாமே உங்கள் வீட்டுக்குள்ளே வரும் சக்திகளை நேரடியாக பாதிக்குது. இப்போ நம்ம 10 விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். முதல் விஷயம், வாசல் கதவின் திசை. வாஸ்துவும் ஜோதிடமும் சொல்கிறது ஒன்று தான். வடக்கு கிழக்கு முகப்பு வாசல்கள் மிகவும் நல்லதாக கருதப்படுது. அது நம்ம வாழ்க்கைக்கு நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸை ஓப்பன் பண்ணும். தெற்கு முகப்பு வாசல் இருந்தால் சில சமயங்களில் அது செலவு அதிகப்படுத்தும், மன அழுத்தம், தடைகள் இவை எல்லாத்தையும் உருவாக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் லக்கி டைரக்ஷன் இருக்குது. அதை சரியாக அலைன் பண்ணி கதவை அமைச்சுக்கிட்டோன்னா நமக்கு கிடைக்கிற சக்தி ரெட்டிப்பாகும். ரெண்டாவது, வாசல் கதவின் நிறம். நிறம் என்பது ஒரு எனர்ஜி கோட் மாதிரி. சிவப்பு நிறம் பவர், ஸ்பீட் அண்ட் அக்ரெஷன், ஆனால் திடீர் முடிவுகள். பச்சை நீலம் பீஸ் அண்ட் ப்ராஸ்பெரிட்டி. கருப்பு அல்லது இருண்ட நிறங்கள் சில நேரங்களில் நெகட்டிவ் எனர்ஜியை வலுவாக்கும். நீங்கள் உங்கள் ராசிக்கேற்ற லக்கி கலரை சூஸ் பண்ணி வாசல் கதவில் அப்ளை பண்ணால் அது உங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் ஷிஃப்ட் கொடுக்கும். மூன்றாவது விஷயம், வாசல் டிசைனில் வைக்கப்படும் கிரில் ஷேப்ஸ். சில டிசைனில் பாயிண்டான metal rods, sharp edges, arrow shapes இருக்கும். இது நமக்கு நல்ல எஃபெக்டை கொடுக்காது. அது ஹெல்த்துக்கும் வீட்டில் உள்ள உறவுகளுக்கும் தடையை உண்டாக்கும். அதே நேரம் பூசணிக்காய் மாதிரி பெரிய வட்டம் வச்சுருக்கீங்கன்னா அது திருஷ்டியை கூட இழுக்கும். சட்டிலான ஸ்மூத் எட்ஜஸ் இருக்க டிசைனை வாசலில் யூஸ் பண்ணுறது நல்லது. நான்காவது, வாசலில் கண்ணு சின்னம் வைக்கலாமா? கண்ணு சின்னம், திருஷ்டி கண்ணு அல்லது ஸ்மால் ப்ரொடெக்டிவ் சிம்பிள்ஸ் இதெல்லாம் நல்லது. ஆனால் அதை வாசல் கதவுக்குள்ளே வைக்கக்கூடாது. வாசலுக்கு வெளியே தான் வைக்கணும். இல்லாட்டி அது எனர்ஜியை பிளாக் பண்ணும். சின்னம் இருந்தால் பாதிப்பு வராதுங்கிறது இல்லை, அதை சரியான இடத்துல வைக்கணுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அடுத்து அஞ்சாவது, வாசல் அருகே தீபம் போடலாமா? தினமும் மாலை நேரம் வாசலில் ஒரு லைட் எரியணும். அது ஒயிட் இல்லை எல்லோ கலர் வார்ம் லைட்டாக இருக்கணும். அல்லது தீபம் போட்டாலும் நல்லது தான். சனிக்கிழமை, அமாவாசை அன்னைக்கெலாம் லைட் போடுறது சனி தோஷத்தையே கட் பண்ணும். அதே நேரம் லைட் போடுற இடம் சுத்தமாக தூய்மையாக இருக்கணும். ஆறாவது, வாசல் தூய்மை. வாசல் அருகே தொட்டிகள், வேஸ்ட், அடுக்கி கட்டிய குப்பைகள் இருந்தால் அதை அதிர்ஷ்ட எனர்ஜியை உள்ளே விடாமல் பிளாக் பண்ணும். வாசல் அன்கிளட்டடாக இருக்கணும். வாசலுக்கு முன்னாடி பெரிய தாழ்வாரம், ரப்பர், கரண்ட் போர்டு மாதிரி இருந்தால் அதுக்குள்ளே வர எனர்ஜி பிளாக் ஆகும். ஏழாவது, கோலம், பூஜை, சந்தனம், தீபம் இதெல்லாம் வாசல் எனர்ஜியை ஆக்டிவேட் பண்ணும். தினமும் வாசலில் சுபம், ஓம் மாதிரி ஒரு சிம்பிள் எழுதணும். ஒரு சின்ன கோலம் கூட வீட்டுக்குள்ளே பாசிட்டிவ் எனர்ஜியை உண்டாக்கும். ஏதாவது ஒரு பெரிய ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி வாசலில் பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. எட்டாவது, வாசலில் வைக்கப்படும் சிலை, ஸ்டோன்ஸ் அண்ட் டெக்கரேஷன்ஸ். சிலர் கிருஷ்ணர் சிலை, வெள்ளி லட்சுமி, துலாபாரம் மாதிரியான டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வைக்கிறாங்க. இது உண்மையிலேயே லக்கி எலமெண்ட்ஸ். ஆனால் அது மிகுதியாக இருந்தால் அதிசயம் இல்லாமல் ஸ்டாட்டிக் ஆகும். எல்லாம் ஒரு அளவாக இருந்தால் தான் அதோட எஃபெக்ட் வந்து நல்லாயிருக்கும். அடுத்து ஒன்பதாவது, கண்ணாடி எதிரே இருக்கக்கூடாது. வாசல் கதவுக்கு நேரில் கண்ணாடி இருந்தால் அது வீட்டுக்குள்ளே வர சக்தியை ரிஃப்ளெக்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிரும். அதே போல் மற்றொரு வீட்டு கதவுக்கு எதிரே உங்கள் வாசல் இருக்கக்கூடாது. இது சராசரி வாழ்க்கையில் மிஸ்அலைன்மெண்ட் பண்ணும். கடைசியாக வாசல் அருகே சிம்பாலிக் ஆப்ஜெக்ட்ஸ், கயிறு, முடிச்சு, ஒரு முள் செடி இவையெல்லாம் அவாய்ட் பண்ணணும். அது நெகட்டிவ் சிம்பாலிசம். உங்களுக்கு வர சட்டில் எனர்ஜியை அந்த சிம்பாலிசம் வந்து அஃபெக்ட் பண்ணும். இதுதான் வந்து வாஸ்து ஜோதிடம் ரெண்டுமே சொல்லுது. இது 10ம் தான் வந்து வாசல் கதவின் 10 ரகசியங்கள். இது எல்லாம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அப்சர்வ் பண்ணி பார்த்து சரியாக இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு வாரத்திலேயே நீங்கள் சின்ன சின்ன எனர்ஜி சேஞ்சஸை ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்கள் வீட்டுக்கு வாஸ்து சக்தி சேர வேண்டுமா? இந்த மாதிரியான ரியல் ஆஸ்ட்ராலஜி அண்ட் வாஸ்து டிப்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.